டயானா மரியா குரியன் அவங்கள பற்றி தான் நான் பேச போகிறேன். இவங்க வந்து 1984 பிறந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 40 வயசு நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. 2003 மலையாள படத்தில் அறிமுகம் ஆனாங்க போல். அதுக்கப்புறம் 2005 தமிழ் படத்தில் அறிமுகம் ஆனாங்க. அப்போ இவங்க சினிமாவுக்கு வந்து 20 வருஷம் ஆகுது. நயன்தாரா பற்றி தான் பேசுகிறேன். ஏன்னா ரொம்ப காண்டாக இருக்குது நயன்தாராவை நினச்சி, அந்த காண்டில் உட்காந்து பேசுகிறேன் நான். இந்த அம்மா வராமல் இருந்தால் நிறைய பேர் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது தமிழ்நாட்டுக்கு. அப்படியே கேரளா பக்கமே யார் வாழ்க்கையாவது எதாவது பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்னு தோணுது. ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருந்துச்சு. எது வரைக்கும் தெரியுமா? எது வரைக்கும்? நானும் ரவுடி தான் வரைக்குமே இருந்துச்சு எனக்கு. எப்போ இது போச்சுன்னா, கல்யாணத்தை பண்ணிட்டு அப்படியே ஊரை ஏமாற்றிட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க பாருங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ்ன்றது சட்டப்பூர்வமான கல்யாணம். நீங்கள் ரகசியமாக போய் கோயிலில் இல்லை வீட்டுக்குள்ளே தாலி கட்டிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அது வந்து ரகசியம், உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சதை வச்சுக்கலாம். ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி அதையே வெளிப்படுத்தாமல் ஊரை ஏமாற்றி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட அப்பாட்டக்கராக இருப்பீங்க. அதில் தான் எனக்கு சீனாயிருச்சு. அது வரைக்கும் பெண்கள் சமத்துவம், பெண் உரிமை அப்படி இப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் நயன்தாரா வாழ்க்கையை. இப்போ என்ன புரியுதுன்னா, அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காட்டி எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு புரியுது. சிலம்பரசன் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு நுழைஞ்சாங்க. இந்த பழைய பயப்புள்ள இன்றைக்கி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல. விதவிதமாக லவ் பண்ணிட்டு தெரியுது கல்யாணம் பண்ணிக்கல, போச்சா. அதுக்கப்புறம் பிரபுதேவா வந்து ஆத்மார்த்தமான லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவர். அவர் ஒரு குரூப் டான்ஸில் இருக்கிற பொண்ணை ரொம்ப விரும்பி எதுவுமே எதிர்பார்க்காம கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட வாழ்ந்துட்டு இருந்த மனுஷன் எப்படியோ நயன்தாரா வலையில் விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சர்க்கல். கடைசியில் அவர் அந்த காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்டாட்டியே விட்டு போகிற அளவுக்கு ஆகிப்போகுது. கடைசியில் அந்த அம்மா டைவர்ஸும் கொடுக்கல, சேர்ந்தும் வாழ மாட்டேன்னு இப்போ நடுவாள் நின்ற மாதிரி ஆயிடுச்சு அவர் பொழப்பு. கல்யாணம் அந்த அம்மாவை பண்ணிக்க முடியல, நயன்தாராவை பண்ணிக்க முடியல, கடைசியில் அந்த அம்மாவோடய சேர்ந்து வாழ முடியல, கடைசியில் ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காப்புல. போச்சா லைஃபு. அவங்க எவ்வளோ நல்ல அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தவங்க, போச்சா அந்த வாழ்க்கை. அதுக்கப்புறம் இப்போ நமக்கு எது நல்லா சொல்லு பேச்சு கேட்குற மாதிரி ஒரு பையன் கிடைச்சா சரின்ட்டு முடிச்சுட்டு இருக்காப்புல. நிறைய நக்கல் அடித்தாங்க விக்னேஷ் சிவனை பற்றி. அப்போல்லாம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்ட்டு. ஆனால் இப்போ உடனே கவனிக்க, இந்த அம்மா நாப்கின் தயார் பண்ணி விற்கிறதா இருக்கட்டும், அழகு பொருட்கள் விற்கிறதா இருக்கட்டும், அதுக்காண்டி இவங்க இன்ஸ்டாகிராமில் அதில் இதில் வர்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காண்டாகுதுங்க. நல்லா சம்பாதிச்சிடுறாங்க. இந்த அலிபாபா படத்தில் வர மாதிரி, அலிபாபா படத்தில் அலிபாபா 40 திருடர்களை வந்து எம்ஜிஆர் அளவாக எடுத்துகிட்டு வருவார், மாட்ட மாட்டார். எம்ஜிஆரோட அண்ணன் வந்து இஷ்டத்துக்கு அள்ளிட்டு கீழே சிந்தி அப்படி இப்படின்னு வருவார். அது மாதிரி இருக்குது நிலமை, நயன்தாரா நிலமை. எவ்வளோ நடிகைங்க வந்து ஒரு படம் ரெண்டு படத்தோட காணாமல் போயிடுறாங்க. அவங்க லைஃப்லாம் என்ன ஆகுதுன்னே தெரில. இது நல்லா 2003 சினிமாவில் என்ட்ரி கொடுத்துட்டு 20 வருஷமாக உட்காந்து குப்பையை கொட்டி எல்லாம் சம்பாதிச்சு இன்னும் பத்தலை எனக்கு, அள்ளி அள்ளி இன்னும் என் தலையில் போட்டுக்கணுன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கு. மக்கள் நம்ம மக்களை நம்பி தான் அதோட வாழ்க்கையை. சினிமாவில் நம்ம அதோட படத்தை பார்த்து டிக்கெட் எடுத்து கொடுத்துட்ருக்கோம்னா பத்தா குறைக்கு இவங்க ஏதாவது விற்க வேற ஆரம்பிச்சிடுறாங்க. பேசாமல் நயன்தாரா அவங்க ஊரை பக்கமே போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். கேரளா பக்கமே போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஏன் இவ்வளோ கேனையாக இருப்போனே தெரில. எங்கே திரும்பினாலும் வேறு மொழிக்காரங்களாக தான் இருக்காங்க. நடிகைங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுமே, வேறு முக்கியமாக நடிகைகள் ஃபுல்லாமே அடுத்த மாநிலத்தில் உள்ளவங்க தான் இங்கே வேரூன்றி இருக்காங்க. நம்ம கனகா பாருங்க, சீந்து வரத்து போய் எப்படி கிடக்காங்கன்னு. அவங்க அம்மா பூர்வீகம் என்னவா வேணா இருந்துட்டு போகுது, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க தானே. சீந்து வரத்து போயின்னு சொல்லவே கூடாது, தப்பு. அவங்க யாரையும் சீந்தாமல் இருக்காங்க. தப்பு தப்பாக பேசுகிறேன் பாருங்க. எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி நடிகைங்க வாழ்கிறாங்க. ஊரில் இருக்கிற குடும்பத்தெல்லாம் கெடுத்துட்டு வாழ்கிறவங்களும் வாழ் தான் செய்கிறாங்க. இப்போ இந்த அன்னபூர்ணி படத்தில் பிராமின் வேஷம் தேவையா? ஏன் பிராமினே எடுக்கிறாங்க? அதாவது முன்னாடி நிறைய படங்கள் பிராமினை வச்சு வந்திருக்கு. ஆனால் அவங்கள சீண்டாமல் நிறைய படங்கள் வந்திருக்கு, நல்லா ஓடி இருக்கு. இது என்னமோ வித்தியாசமாக என்னமோ கதைக்களமே நல்லா இல்லையாப்பா. எனக்கு தெரிஞ்சு நயன்தாரா வந்து சினிமாவில் சேவை பண்ணதெல்லாம் போதும் தோணுது. எல்லாமே பார்த்துட்டாங்க. என்ன என்ன இருக்காங்க பார்க்குறதுக்கு? முதல்ல பில்லால் பார்க்காததா? ரெண்டு பேர் வாழ்க்கை நாசமாக போயிருக்கு, ரெண்டு ஆம்பளைங்க வாழ்க்கை. டி ராஜேந்தர்லாம் எவ்வளோ நல்ல மனுஷன். டி ராஜேந்தர் பெற்ற 3ல் 2 செட்டில் ஆயிடுச்சு. இந்த ஒன்று மட்டும் செட்டில் ஆகாமல் அப்படி கிடக்க பைத்தியம் பிடிச்சி போய். யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க. இந்த அம்மனிக்கெல்லாம் யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. வெள்ளத்தில் வந்து என்ன நாப்கின் தான் கொடுக்கணுமா, காசு கொடுக்கக்கூடாதா? ஆனால் நயன்தாரா பண்ணுறது எல்லாத்துக்குமே வேட்டு வெடி எல்லாமே அது பிள்ளைங்க தான். விலைக்கு வாங்கியிருக்குல்ல ரெண்டு பிள்ளைங்க, வச்சு செய்வாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற பாருங்க, ஷாருக் கானோட பையன் என்ன கஷ்டம் ஷாருக் கான் கொடுத்துட்டு இருந்தாரு. என்னென்ன நடக்குதுன்னு அவங்க வீட்டுக்கு தான் வெளிச்சம். ஒரே ஒரு கேஸ் தான் நமக்கு வெளியில் தெரியுது. அவன் என்ன மாதிரியான அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான்றது ஷாருக் கானுக்கு தான் தெரியும். அது மாதிரி நயன்தாரா பிள்ளைங்க தான் நயன்தாராவுக்கு. பார்த்துட்டே இருங்க, நடக்கும். எங்கே நாங்கள்லாம் போய் சேர்ந்துருவோம், அடுத்த தலைமுறை தான் அதெல்லாம் பார்க்கும். அவ்வளோதான், வேறு என்னத்த சொல்கிறது. இந்த அம்மா பேசாமல் கேரளா பக்கமோ பாம்பே பக்கமோ போய் செட்டில் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். சிலர் புதுமுக நடிகர்களாக ஆகும்போது அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்கன்ட்டு இப்போ அந்த அம்மாவுக்கு சொம்பு தூக்கிட்டு திரியிறாங்க. அரசியல்வாதியான நடிகர். அடக்க ஒடுக்கமாக நடிக்கிறவங்களுக்கெல்லாம் அக்கா வேஷமும் தங்கச்சி வேஷமும் கொடுத்துட்றாங்க. என்ன சொல்கிறது, டூ பீஸில் நடிக்கிறவங்களுக்கெல்லாம் அம்மன் வேஷம் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. அம்மன் வேஷம், அன்னபூர்ணி வேஷம், எல்லா வேஷமும் கொடுத்துட்றாங்க. அப்போ நாட்டில் அடக்க ஒடுக்கமாக நடிக்கிறது தப்பா, இல்லை நோக்கம் போல் நடிக்கிறது தப்பான்னு தெரியலையே பூ.